அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ் எண் முப்பத்தி மூன்று. அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم كفى بالمرء كذبا أن يحدث بكل ما سمع. رواه مسلم. கேட்கும் செய்திகள் அனைத்தையும் ஆராயாமல் சொல்வது ஒரு மனிதன் பொய்யன் என்பதற்கு போதுமான சான்றாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லிம். பொதுவாகவே சில மனிதர்களிடத்துல இருக்கக்கூடிய தன்மை என்ன அப்படின்னா, தான் இதெல்லாம் கேட்கிறோன்னா உடனே உலகத்துல பூரா போய் பரப்பிடுவான். அந்த செய்தி உண்மையா பொய்யா, அது நல்லதா கெட்டதா, இதெல்லாம் ஆராயறது இல்லை. இந்த அவன் சொன்னான், அந்த அவன் சொன்னான், அந்த அவன் சொன்னான், இந்த அப்படி சொன்னா இப்படி சொன்னா, அவன் சொன்னான்ப்பா, அது சரியா இல்லையா, இதை ஆய்வு செய்யாமல் ஒருவன் கேட்ட செய்திகளை எல்லாம் போய் பரப்புவது அது எதுக்கு சான்று? நல்லா தெரிஞ்சுக்கலாம், அவன் வந்து ஒரு பொய்யன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க, இப்படியாப்பட்ட ஆட்களை பார்த்தால் நீ நல்லா விளங்கிக்க, அவன் என்னது அக்கு மார்க்கு பொய்யன். அக்கு மார்க்கு பொய்யன் என்ன அர்த்தம்? ஹண்ட்ரட் பர்சன்ட் அவன் பொய்யன் தான் என்பதை என்ன செஞ்சாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார். ஏன் இப்படி சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், பொதுவாகவே அல்லாஹும் குர்ஆன்ல என்ன செய்யறான் அப்படி சொல்லி காமிக்கிறான். இதா யாராகிலும் ஒருவர் ஒரு செய்தியை உங்களிடத்தில் கொண்டு வந்தால், எப்பா இப்படி நடக்குது, நான் இப்படி பார்த்தேன், இந்த இப்படி அவன் சொன்னான் அப்படிங்கிற செய்தியை உங்களிடத்துல கொண்டு வந்தால், ஃபதபையனு, அது உண்மையா இல்லையா என்பதை நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், ஆய்வு செய்து கொள்ளுங்கள். அப்ப ஆய்வு செய்து கொள்ளுங்கள் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. ஆய்வு செய்யாம நாம் என்ன செய்யக்கூடாது என்று சொன்னா, அடுத்தவங்ககிட்ட போய் என்ன செய்யக்கூடாது, அதை சொல்லக்கூடாது. அப்படி சொல்வது நான் பொய் என்பதனுடைய அடையாளம். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னதாக சேர் அலாமின் நுபலாவில், இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய சேர் அலாமின் நுபலாவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கால இமாம் அல் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், அலம் அறிந்து கொள், அன்னஹு ஃபசாதுன் அதீமுன், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களில் மிகப்பெரிய குழப்பம் எதுவென்றால், ஐயத்தகல்லமல் இன்சான், ஒரு மனிதன் பேசுவது பிகுல்லி மா சமிஅ, தான் கேட்டதையெல்லாம் பேசுவது.
தான் கேட்டதையெல்லாம் பேசுவது. இது வந்து என்னது அப்படின்னு சொன்னா உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம், குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஃபசாது என்பதாக இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அப்ப என்னைக்குமே நம்மகிட்ட வந்து ஒரு செய்தி சொல்லப்படுகிறதா, உடனே நாம உடனே நம்பிட்டு உடனே நாம போய் ஒரு பத்து பேர்கிட்ட சொல்றது, நாம போய் என்ன செய்யறது, இன்னொருட்ட போய் ஆள்கிட்ட போய் பரப்பி விடுறது. அப்ப இது என்ன ஆகும் என்று சொன்னால் இது உலகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா. அது உண்மையா பொய்யா? அது கடைசியில பொய்யா இருந்தா, சொல்லக்கூடிய விஷயம் அது பொய்யான செய்தியாக இருந்தால் அது என்ன செய்யும்? ஓ மேலதான் திரும்பும், ஓ மேலதான் என்ன செய்யும், திரும்பும். அப்ப அதை என்ன செய்யறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு முஸ்லீம் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா பொய்யனா இருக்கக்கூடாது. அப்ப பொய்யனா இருக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அவன் கேட்கிற செய்திகளை ஆய்வு செய்யாமல் சொல்லக்கூடாது. அது உண்மையா பொய்யா என்பதை என்ன செய்ய உலக ரீதியான விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். மார்க்க விஷயங்கள்லயே அப்படிதான். ஒருத்தர் வந்து சொல்றார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்தால் இப்படி கிடைக்கும் என்பதாக அவர் சொன்னாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அதையும் நாம உடனே ஏற்றுக்கூடாது. அப்படின்னா அது எந்த கிதாப்ல இருக்குது, எந்த ஹதீஸ்ல வந்து இருக்கிறது, யார் அறிவித்திருக்கிறார், அப்ப அதெல்லாம் கொஸ்டின் கேட்கணும். கேட்டு அதை உறுதிப்படுத்தியதுக்கு பின்பாகத்தான் அந்த செய்தியை மக்களிடத்துல கொண்டு போய் சொல்லணும். அப்படி சொல்லாம யாரு வந்து அவ போய் ஆராயாம சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் கதிப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன்னார். யார் என் மீது வேண்டுமென்றே நான் சொல்லாத செய்தியை சொன்னதாக சொல்கிறானோ அவன் தங்குமிடத்தை நரகமாக ஆக்கிக் கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப மார்க்க விஷயமாக இருந்தாலும் அதை ஆய்வு செய்து விட்டு அதை உறுதிப்படுத்தி தான் சொல்லணும். அதே மாதிரி உலக ரீதியான விஷயங்கள், ஒருவரை பற்றிய செய்தி அல்லது ஏதாகிலும் ஒரு செய்தி நமக்கு சொல்லப்பட்டால் அது சரியா இல்லையா, உண்மையா பொய்யா என்பதை ஆய்வு செய்யாமல் சொல்வது என்ன செய்யும், அவன் பொய்யன் என்பதற்கான சான்று என்று என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார். நான் போறேன், ஒருத்தன் என்ன செய்யறான், பனைமரத்துக்கு கீழே நின்றுக்கிட்டு என்ன செய்யறான், பால் குடித்து கொண்டு இருக்கிறான். இவன் பார்த்த உடனே என்ன செய்யறான், அவன் பாரு, அவன் கல்லு குடிச்சிட்டு இருந்தான், நான் பார்த்தேன், அவன் குடிச்சது பால். ஆனால் அவன் செய்ய வேண்டிய விஷயம் என்ன, பால் குடிக்கிறது என்ன பனைமரத்துக்கு கீழே விட்டுட்டு வேற ஏதாவது இடத்துல போய் நின்று குடிக்கணுங்கிறது அவனோட மேல இருக்கக்கூடிய கடமை. அவன் பால் குடித்தானா அல்லது கல்லை குடித்தானா என்பதை தெரியாம இவன் சொல்றான்ல, இவன் யாரு, மிகப்பெரிய பொய்யன், மிகப்பெரிய பொய்யன். ஒருத்தன் சாராய கடைக்குள்ள போயிட்டு வர்றான். இப்ப நானே என்ன செய்யறேன், ஒரு டாஸ்மாக் கடைக்குள்ள இப்படி போயிட்டு வர்றேன். அசரத்தை பத்தியா தண்ணி அடிக்க போயிட்டு வர்றாரு அப்படின்னு சொல்றதா? நான் எதற்காக நான் போயிருக்கேன், சேஞ்ச் வாங்குறதுக்காண்டி போயிருந்திருக்கலாம், அல்லது ஏதோ ஒருவனை சந்திப்பதற்காக நான் போயிருக்கலாம், ஏதோ அவசர அவசர நிமித்தமாக நான் உள்ளே சென்றிருக்கலாம். குடிச்சேனா இல்லையா என்பதை தெரியாமலேயே உறுதிப்படுத்தாமலேயே என்ன செய்யறது, ஊர் பூரா பரப்பி விடுறது. அசத்து குடிச்சிட்டாரு, அசத்து குடிச்சிட்டாரு. அப்ப இது என்ன நடக்கும்? அப்ப ஊர்ல இருக்கக்கூடிய இது மிகப்பெரிய குழப்பம். இதை நான் திருப்பி அதை உறுதிப்படுத்துவதற்கு நீ என்ன செய்யணும்? நீ தான் குற்றவாளியா வந்து நிக்கணும். இதே அல்லாஹ் என்ன செய்யறான்? குர்ஆன்ல கடுமையாக என்ன செய்யறான்? இன்னல்லதீன யுதூனல் முஃமினீன வல் முஃமினாத், இவ்வாறு தவறான செய்திகளை மக்களுக்கு மத்தியில் பரப்பக்கூடியவர்கள் முஃமினான ஆண்கள் முஃமினான பெண்களுக்கு என்ன செய்யக்கூடியவர்கள் என்று சொன்னால் நோவினை தரக்கூடியவர்கள், இவர்களுக்கு கடுமையான வேதனையை நான் வைத்திருக்கிறேன் என்பதாக என்ன செய்கிறான் அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான். அப்ப இது என்னது அப்படின்னா, இப்ப இதெல்லாம் இதை சார்ந்து, இந்த ஹதீஸை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள். இது நிறைய என்ன இருக்கு, இது சம்பந்தமா இருக்கு. இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், உனக்கு ஒரு செய்தி வருதா, அந்த செய்தி உண்மையா பொய்யா என்று சொல்லாம அதை நீ நம்பாத, அடுத்தவன்ட்ட பொய் பொய் என்ன செய்யாத, பரப்பவும் செய்யாது. அப்படி செய்தால் நீ பொய்யனாகி விடுவாய் என்று என்ன செய்யறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள்.